கல்பாக்கம் அருகே ஊர்காவல் படையினர் இருவர் தாக்கியதில் வங்கி ஊழியர் மருத்துவமனையில் அனுமதி. செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த வாயலூர் பகுதியில் கனரா வங்கி இயங்கி வருகிறது. இதில் உள்ள ஏடிஎம் மையத்தில் பணம் வைப்பதற்காக வங்கி மேலாளர் மற்றும் வங்கியில் வேலை பார்க்கும் ஊழியர் நந்தகோபால் இருவரும் ஷட்டரை சாத்திவிட்டு இயந்திரத்தில் பணம் வைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அதே பகுதியில் ஊர்காவல் படையில் பணிபுரியும் அப்துல் சலீம், திருமுருக பாண்டியன் ஆகிய இருவரும் பணம் எடுப்பதற்காக வங்கி ஏடிஎம்மிற்கு வந்துள்ளனர். இப்போது ஏடிஎம் உள்ளே மிஷினில் பணம் வைத்துக் கொண்டிருக்கிறோம், கொஞ்சம் நேரம் பொறுங்கள் என வங்கி ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். அதற்கு நாங்கள் போலீஸ் என்று கூறி எங்களால் காத்திருக்க முடியாது எனவும் உடனே வெளியில் செல்லுங்கள், நாங்கள் பணம் எடுக்க வேண்டும் என்று கூறி வங்கி மேலாளர் மற்றும் ஊழியர் நந்தகோபாலிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதற்கு வங்கி மேலாளர் ஏடிஎம் ஷட்டரை மூடிவிட்டு மிஷினில் பணம் வைத்துக் கொண்டிருந்த பொழுது இரு காவலரும் வெளிப்புறத்தில் ஷட்டரை மூடியுள்ளனர். சிறிது இடைவெளி இருந்ததால் வங்கி ஊழியர் நந்தகோபால் ஷட்டரை திறந்து வெளியில் இருந்த போலீசாரை ஏன் ஷட்டரை மூடினீர்கள் என்று கேள்வி கேட்டபொழுது நாங்கள் போலீஸ், எங்களிடமே கேள்வி கேட்கிறாயா என மதுபோதையில் இருந்த ஊர்காவல் படையை சேர்ந்த இருவரும் வங்கி ஊழியர் நந்தகோபாலை பலமாக தாக்கிவிட்டு தங்களது அறைக்கு சென்று விட்டனர். இருவர் தாக்கியதால் வங்கி ஊழியர் நந்தகோபால் முகத்தில் பலத்த காயத்துடன் கால் முறிவு ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே மயங்கிய நிலையில் இருந்துள்ளார். உடனே அப்பகுதியின் பொதுமக்கள் கூடினர். இதனால் வாயலூர் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து திருக்கழுக்குன்றம் இன்ஸ்பெக்டர் நடராஜ், சதுரங்கப்பட்டினம் போலீசார் என பத்திற்கும் மேற்பட்ட போலீசார் சென்று அசம்பாவிதம் நடைபெறாமல் இருக்க கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஊர்காவல் படையை சேர்ந்த இருவரை காவல்துறை வாகனத்தில் அழைத்து சென்று வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட நந்தகோபாலின் மனைவி சுமதி அளித்த பேட்டியில், எங்கள் கணவர் மீது காவல்துறை அத்துமீறி உள்ளது, அதனால் ஊர்காவல் படையை சேர்ந்த இருவர் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இவங்க எல்லாரும் எனக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களா? இவங்க எல்லாரும் எனக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்களா?
என்னத்து என்னத்து வர சொன்னோம்னா பேப்பர்.
என் பேர் சுமதி. எங்கள் வீட்டுக்காரர் வாயலூர் கனரா பேங்க்கில் வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி வேலைக்கு போனாங்க. ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேனேஜரும் எங்கள் வீட்டுக்காரரும் உள்ளே போயிட்டு ஏடிஎம் உள்ளே போயிட்டு காசு வைக்கிறதுக்காக போயிருக்காங்க. போலீஸ்காரங்க போதையை போட்டுக்கின்னு வந்து ஷட்டரை ஆஃப் ஷட்டரை இறக்கி விட்டுருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் இறக்கி விட்டுருக்காங்க. போலீஸ்காரங்க வந்து உள்ளே போகிறதுக்காக தட்டியிருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார், நான் வெளியே வரேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபுல்லாகவே இழுத்து மூடிட்டு இருக்கிறாங்க. இழுத்து மூடினோடனே இவங்க உள்ளே இருந்து திறந்துருக்காங்க ட்ரை பண்ணி. அதுக்கப்புறமா இவங்க வெளியே வந்தோடனே போலீஸ்கார் எதுவுமே கேட்காம ஒரு பூந்து அடிச்சுட்டு இருக்காங்க. அடித்த உடனே கால் கால் மூக்கு மூக்கு தலையில் பலத்த காயம், கால் முறிவாயிடுச்சு, ரத்தம் நிற்கவே இல்லை சார். செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் வச்சு ஏற்றின்னு போனாங்க. இங்கே எந்த பாதுகாப்பும் போலீஸ்கார் எடுக்கலை. அவங்க மீது நடவடிக்கை எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.